S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான அதிக கறவை திறன் கொண்ட ஒரு காரி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு கருப்பு சட்டை கன்று மாடுங்க. இன்றைக்கி தான் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. சுத்தமான செவலையில் ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. தாயை பார்த்தோம்னா நல்ல ஒரு பிளாக் நிறம் கொண்ட மாடு. மடியில் மட்டும்தான் அந்த மரம் இருக்குங்க, ஒயிட் சேர்ந்துருக்கு. மற்றபடி ஃபுல் பிளாக் மாடுங்க. ஆனால் கன்று அப்படியே டிஃப்ரெண்ட்டு, ஒரு செவலை கலரில் ஒரு அழகான கிடாரி கன்று இருக்குது. இந்த மாட்டை பொறுத்த அளவில் இன்னைக்கு கிடாரி கன்று என்ற ஈன்ற மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாள் கறவையாக இருபது லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியோடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வளமான, நல்ல நீட்டு போக்கான, நல்ல சைஸான மாடு, நல்ல உயரமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இருபது லிட்டர் கறவை திறன் கேரண்டி சொல்கிறாங்க. மாடு கிடாரி கண்ணும் ஈனிடுச்சு. ஆக்சுவலாக கண்ணு ஈனிடுச்சு. நீங்கள் நேரில் போய் பார்த்து கறவை திறனை செக் பண்ணி கூட மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இன்றைக்கி கண்ணு என்ன மாடு, நீங்கள் சீம்பால் கறந்து பார்த்தீங்கனாலுமே தெரியும் மாடு எந்த அளவுக்கு கறவை வரும், இன் ஃபிஃப்டீன் டேஸில் வந்து எந்த அளவுக்கு கறவை கறக்கும் அப்படின்றது நீங்கள் அசியூம் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கருப்பு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா நீட்டு போக்கான மாடாக இருக்குது. நல்ல உயரத்தில் நல்ல மடி பாயிண்ட்டோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே வளமான காம்புகள் தாங்க. இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்துக்கு கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. வாழப்பாடியிலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நீங்கள் சேலம் மாவட்டத்தில் இருந்தீங்களா சரி, சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கனாலும் சரி, நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு தேவையான மாடு இதுவா அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். அவங்க சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருந்தால் நீங்கள் நேரில் போய் பார்த்து எல்லாத்தையும் செக் பண்ணியே மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான், மடிக்கூச்சம் கிடையாது. கறவைக்கு கால் நனைக்க வேண்டியதில்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்ல ஒரு கிளைமேட் தாங்க, அருமையான மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.